கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தாம் ஒருவரே ஞானமுள்ளவருமாயிருக்கிற தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தின் பதினாறாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எந்த ஊர் சபைக்கு ஊழியக்காரி இருந்தார்கள்? கெங்கிரேயா. கெங்கிரேயா ஊர் சபையின் ஊழியக்காரி யார்? பெபேயாள். பெபேயாளை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும்? பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி. பெபேயாளை யாருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும்? கர்த்தருக்குள். பெபேயாளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பவுல் கேட்டுக்கொண்டார்? உதவி செய்ய. பெபேயாளுக்கு எதிலே உதவி செய்ய வேண்டும் என்று பவுல் கேட்டுக்கொண்டார்? எந்த காரியத்தில் உதவி அவளுக்கு தேவையாயிருக்கிறதோ அதிலே. பெபேயாள் யாருக்கெல்லாம் ஆதரவாயிருந்தவள்? அநேகருக்கும் பவுலுக்கும். பெபேயாளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவர் யார்? பவுல். பவுலின் உடன் வேலையாட்கள் யார்? பிரிஸ்கில்லாள், ஆக்கில்லா. யாருக்குள் பிரிஸ்கில்லாளும் ஆக்கிலாவும் பவுலின் உடன் வேலையாட்களாயிருந்தார்கள்? கிறிஸ்து இயேசுவுக்குள். பிரிஸ்கில்லாளும் ஆக்கிலாவும் எதற்காக தங்கள் கழுத்தை கொடுத்தார்கள்?
பவுலின் பிராணனுக்காக. பவுலின் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள் யார்? பிரிஸ்கில்லாள் ஆக்கில்லா. பிரிஸ்கில்லாள் ஆக்கில்லாவை பற்றி யாரெல்லாரும் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள்? சபையார் எல்லாரும். பிரிஸ்கில்லாள் ஆக்கில்லாவை பற்றி எங்கு உண்டான சபையார் எல்லாரும் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள்? புறஜாதியாரில் உண்டான. சபை எங்கு கூடி வந்தது? பிரிஸ்கில்லாள் ஆக்கில்லாவுடைய வீட்டிலே. பிரிஸ்கில்லாள் ஆக்கில்லாவுடைய வீட்டிலே கூடி வருகிற சபையை என்ன செய்யுங்கள் என்று பவுல் கூறினார்? வாழ்த்துங்கள். கிறிஸ்துவுக்கு முதற் பலன் யார் என்று பவுல் கூறினார்? பவுலின் பிரியமான எப்பனத். பவுலின் பிரியமான எப்பனத் கிறிஸ்துவுக்கு முதற் பலனாய் எங்கு இருந்தான்? அகாயாவில். பவுலுக்காக மிகவும் பிரயாசப்பட்டவள் யார்? மரியாள். பவுலுடனே கூட காவலில் கட்டுண்டவர்கள் யார்? அன்டோனிக், யூனியா. சோதனை கேள்வி ஒன்று. கிறிஸ்து இயேசுவுக்குள் பவுலின் உடன் வேலையாட்களாகிய யார் பவுலின் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள்? ஏ. அனனியா சப்பீராள், பி. பிரிஸ்கில்லாள் ஆக்கில்லா, சி. யாக்கோபு யோவான், டி. தீத்து தீமோத்தேயு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அன்டோனிக்கும் யூனியாவும் யாருக்குள் பெயர் பெற்றவர்கள்?
அப்போஸ்தலருக்குள். அன்றோனிக்கும் யூனியாவும் யாருக்கு முந்தி கிறிஸ்துவுக்கு உள்ளானவர்கள்? பவுலுக்கு. அன்றோனிக்கும் யூனியாவும் யாரோடு கூட காவலில் கட்டுண்டார்கள்? பவுலோடு. கர்த்தருக்குள் பவுலுக்கு மிகவும் பிரியமானவர் யார்? அம்பிலியா. கிறிஸ்துவுக்குள் பவுலுடைய உடன் வேலையாள் யார்? உர்பான். தனக்கு பிரியமான யாரை வாழ்த்த பவுல் கூறினார்? ஸ்தாக்கி. கிறிஸ்துவுக்குள் உத்தமன் யார் என்று பவுல் கூறினார்? அப்பல்லே. யாருடைய வீட்டாரை பவுல் வாழ்த்த கூறினார்? அரிஸ்தோபூலுவின் வீட்டாரை. பவுல் தன்னுடைய இனத்தான் என்று யாரை குறிப்பிடுகின்றார்? ஏரோதியோன். எவர்களில் கர்த்தருக்கு உட்பட்டவர்களை வாழ்த்த பவுல் கூறினார்? நர்கீசுவின் வீட்டாரில். கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிறவர்கள் என்று பவுல் யாரை குறிப்பிட்டார்? திரிபேனாள், திரிபோசாள். கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட யாரை வாழ்த்த பவுல் கூறினார்? பிரியமான பெர்சியாள். கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட யாரை வாழ்த்த பவுல் கூறினார்? ரூபை. ரூபையின் தாயை பவுல் யார் என்று கூறினார்? தன்னுடைய தாய். எவர்களோடு இருக்கிற சகோதரரை வாழ்த்த வேண்டும்?
அசிங்கிரீத்து, பிலகோன், எர்மா, பத்திரோபா, ஏர்மே. யாருடைய சகோதரியை வாழ்த்த பவுல் கூறினார்? நேரே. பிலோலோ, யூலியாள், நேரே, அவனுடைய சகோதரி ஒலிம்பா இவர்களோடு இருக்கிற எவர்கள் எல்லாரையும் வாழ்த்த பவுல் கூறினார்? பரிசுத்தவான்கள் எல்லாரையும். ஒருவரை ஒருவர் எப்படி வாழ்த்த வேண்டும்? பரிசுத்த முத்தத்தோடு. ரோம திருச்சபையை வாழ்த்துபவர்கள் யார்? கிறிஸ்துவின் சபையார். ரோம திருச்சபையார் எதை கற்றுக்கொண்டார்கள்? உபதேசத்தை. சோதனை கேள்வி இரண்டு. அன்றோனிக்கையும் யூனியாவும் பவுலுடனே கூட எப்படி இருந்தார்கள்? ஏ. பரிசுத்தவான்களோடு, பி. காவலில் கட்டுண்டவர்களாய், சி. புறஜாதிகளிடத்தில், டி. யூதர்களிடத்தில். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் எவைகளை உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருக்க வேண்டும்? பிரிவினைகளையும் இடறல்களையும். பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களிடம் இருந்து விலக வேண்டும் என்று பவுல் என்ன சொன்னார்? புத்தி. பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்கள் யாருக்கு ஊழியம் செய்யவில்லை? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு. பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்கள் எதற்கு ஊழியம் செய்கிறார்கள்? தங்கள் வயிற்றுக்கு. பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்கள் எவைகளால் வஞ்சிக்கிறார்கள்?
நயவசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும். பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்கள் யாருடைய இருதயங்களை வஞ்சிக்கிறார்கள்? கபடில்லாதவர்களுடைய இருதயங்களை. எது யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது? ரோமருடைய கீழ்ப்படிதல். பவுல் யாரை குறித்து சந்தோஷப்படுகிறார்? ரோம சபையாரை குறித்து. ரோம சபையார் நன்மைக்கு எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? ஞானிகளாய். தீமைகளுக்கு எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? பேதைகளாய். யார் சீக்கிரமாய் சாத்தானை நசுக்கி போடுவார்? சமாதானத்தின் தேவன். யாருடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை. பவுல் தீமோத்தேயுவை எப்படி அழைத்தார்? உடன் வேலையாள். பவுலின் இனத்தார் யார்? லூகி, யாசோன், சொசிபத்தர். ரோமர் நிருபத்தை எழுதின பவுல் தன்னை எப்படி அழைத்தார்? தெர்தியு. பவுலையும் சபை அனைத்தையும் உபசரித்து வந்தவன் யார்? காயு. பட்டணத்து உக்கிராணக்காரன் என்று பவுல் யாரை கூறுகிறார்? எரஸ்து. சகோதரனாகிய யார் ரோமாபுரியார்களை வாழ்த்துகிறதாக பவுல் கூறுகிறார்?
குவர்த்து. எது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக என்று பவுல் ரோமாபுரியாரிடம் கூறுகிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை. அநாதி தேவனுடைய கட்டளையின்படி வெளியரங்கமாக்கப்பட்டது எது? இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம். சோதனை கேள்வி மூன்று. பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து என்ன செய்யுங்கள்? ஏ. அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். பி. அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். சி. அவர்களை விட்டு விலகுங்கள். டி. அவர்களை கடிந்து கொள்ளுங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம் எது முதல் அடக்கமாயிருந்தது? ஆதி காலம் முதல். இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம் இப்பொழுது எவைகளினாலே வெளியரங்கமாக்கப்பட்டது? தீர்க்க தரிசன ஆகமங்களினாலே. இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம் இப்பொழுது தீர்க்க தரிசன ஆகமங்களினாலே எதின்படி வெளியரங்கமாக்கப்பட்டது? அநாதி தேவனுடைய கட்டளையின்படி. யார் கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம் அறிவிக்கப்பட்டது? சகல ஜாதிகளும். சகல ஜாதிகளும் எதற்கு கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம் அறிவிக்கப்பட்டது? விசுவாசத்திற்கு. இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம் சகல ஜாதிகளுக்கு அறிவிக்கப்பட்டதுமாயிருக்கிற எதை வெளிப்படுத்துகிறது? ரகசியத்தை. சகல ஜாதிகளும் கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது என்ன? இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம். பவுலின் சுவிசேஷம் என்பது எது?
இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம். தேவன் நம்மை என்ன செய்ய வல்லவர்? ஸ்திரப்படுத்த. தாம் ஒருவரே ஞானமுள்ளவர் யார்? தேவன். தேவனுக்கு யார் மூலமாக என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக? இயேசு கிறிஸ்துவின் மூலமாய். ரோமர் பதினாறாம் அதிகாரத்தில் வாழ்த்துங்கள் என்று பவுல் ரோமாபுரியாரிடத்தில் எத்தனை முறை கூறுகிறார்? பதினேழு முறை. ரோமர் பதினாறாம் அதிகாரத்தில் மற்றவர்கள் எத்தனை முறை ரோமாபுரியாரை வாழ்த்துகிறார்கள் என்று பவுல் கூறுகிறார்? ஐந்து முறை. சோதனை கேள்வி நான்கு. பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்கள் எதற்கு ஊழியம் செய்கிறார்கள்? ஏ தங்கள் வாய்க்கு, பி யூதர்களுக்கு, சி தங்கள் வயிற்றுக்கு, டி புறஜாதிகளுக்கு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவதாக அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தின் பதினாறாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.